ரெண்டாவது, ஆண்டவரை நாம் எந்த அளவுக்கு ருசி பார்க்கலாம், எப்படி ருசி பார்க்கலாம் என்றால், தேவனை ஆராதிப்பதின் மூலமாக ஆண்டவரை ருசி பார்க்கலாம். ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது ஆவியோடும் உண்மையோடும் கருத்தோடும் ஆராதிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஆமே. இன்னை உள்ள ஆராதனைகளை பார்க்கும் பொழுது அது வித்தியாசமாக இருக்கிறது. ஆனால் சில காலங்களுக்கு முன்பு, ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆராதித்த அந்த ஆராதனை வீரர்களையும் விசுவாசிகளையும் கேட்டு பார்ப்போமானால், ஆமே, அவர்களுடைய ஆராதனை ஆவியோடும் உண்மையோடும் கருத்தோடும் ஆராதிக்கிற ஒரு ஆராதனையாக இருந்தது. ஆண்டவர் இந்த ஆராதனையை விரும்புகிறார். ஏன் தெரியுமா? இந்த ஆராதனை ஆராதிக்கிறவர்கள் கர்த்தர் யார் என்பதை அந்த ஆராதனை ஸ்தலத்திலே கண்டு கொள்ளாமல் விலகுவதே இல்லை. இன்னைக்கு ஆமே அதிகமான ஒரு லைட்டு போட்ட உடனே, அதிகமான ஒரு ஒலிபெருக்கி வைத்த உடனே, அதிகமான மக்கள் கூடின உடனே அவர்களுக்குள்ள ஒரு எமோஷனல் ஆராதனை வருகிறது. அதே அவங்க அந்த கூட்டத்தோட கூட்டம் பயங்கரமான ஒரு எமோஷனல் ஆன உடனே என்ன நினைக்கிறார்கள்? ஆவியானவர் இறங்கி விட்டார், ஆவியானவர் கிரியை செய்து விட்டார் அப்படின்னு நினைக்கிறார்கள். அது அல்ல. என்னை கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா, ஆவியானவர் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுக்குள்ளேயும் கிரியை செய்திருக்க வேண்டும். மறுபடியும் சொல்லுகிறேன், ஆண்டவரை ருசி பார்க்கிறதுங்கிறது கூட்டத்தோட கூட்டத்தில் பார்க்கிறது அல்ல. ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனும் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனும் தனித்தனியாக ஆண்டவரை ருசி பார்த்திருக்க வேண்டும். அதுதான் ஆராதனை. அன்றைய காலத்தில் ஆராதித்த அந்த ஆராதனை வீரர்களெல்லாம் தனிப்பட்ட அனுபவத்தில் ஆண்டவரை ருசி பார்க்காம அவர்கள் அந்த ஆராதனையை நிறுத்தவே மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஆராதிச்சுட்டே இருப்பாங்க, அந்த அளவுக்கு துதிச்சிட்டே இருப்பாங்க, அந்த அளவுக்கு அந்நிய பாஷை பேசிகிட்டே இருப்பாங்க. ஆவியானவர் தொட்டுகிற வரைக்கும் ஆராதனை நிற்காது. ஆவியானவர் பேசுகிற வரைக்கும் ஆராதனை நிற்காது. ஆவியானவர் இவர்களுக்குள்ளே ஏதாவது ஒரு காரியத்தை, அற்புதத்தை செய்கிற வரைக்கும் ஆராதனை நிற்காது. இதற்கு பெயர்தான் ருசி உள்ள ஒரு ஆராதனை. இதற்கு பெயர்தான் ஆண்டவரை ருசி பார்ப்பது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நீங்கள் யார் கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய ஜீவிதம், உங்களுடைய ஆவிக்குரிய அனுபவம் என் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் ருசி பார்க்கிறதாய் மாறட்டும். ஒவ்வொரு நாளும் ருசி பாருங்கள். ஏதோ ஒரு நாளில் ருசி பார்க்கிறதல்ல. ஏதோ ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தில் நான் இயேசுவை முழுமையாய் பெற்றிருக்கிறேன், ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறேன், அன்றைக்கு அவர் இறங்கி வந்தார், மகிமையாயிருந்தது அப்படி என்று சொல்லுவதல்ல.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவருடைய தொடுதலை உணருங்கள், அவருடைய கிருபையை உணருங்கள், அவர் உங்கள் வாழ்க்கையில் அசைவாடுவதை உணருங்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் ஆத்துமாவை தேற்றுவதை உணருங்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் தோள் மீது அவர் கரத்தை வைத்து உங்களை நடத்தி வருகிறதை உணருங்கள். அப்படிப்பட்ட அந்த ருசி உள்ள வாழ்க்கை, அப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை நீங்கள் இந்த காலத்தில் கொண்டு வருவீர்களானால், நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் இந்த தேசத்தில் நீங்கள் வாழுகிற இடத்தில், நீங்கள் வேலை செய்கிற ஸ்தலங்களில், ஆமென், உங்களுடைய குடும்பத்தில், சத்துருக்களின் மத்தியிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, மேன்மை உள்ளவர்களாக, கீர்த்தியும் புகழ்ச்சியும் உள்ளவர்களாக என் ஆண்டவர் மாற்ற முடியும். என் ஆண்டவர் உங்களை உயர்த்த முடியும். அதற்காக தெய்வ சமூகத்தில் இனி மற்றவர்கள் சொல்லுவதின் நிமித்தம் ஆண்டவர் நல்லவர் என்பதை நீங்கள் பார்க்காதீர்கள். உங்களுக்கு உள்ளேயே ஆண்டவர் இறங்கி வந்து கிரியை செய்து ஆண்டவர் நல்லவர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆராதனையில் இனி ஒரு முக்கியமான ஒரு காரியம் இருக்கிறது. அதை மாத்திரம் நான் சொல்ல விரும்புகிறேன். பாருங்கள், ஆராதனை என்பது என்பது ஆவியானவர் தொட வேண்டும், அதுதான் நமக்கு ஆராதனை. ஆனால் இன்னைக்கு ஆராதனையில் ஆவியானவர் தொடுவதற்கு இடம் கொடுப்பது கிடையாது. குதிக்கிறதற்கு, துள்ளுறதற்கு, ஆமேன், பயங்கரமான காரியங்களை செய்கிறதற்கு இடம் இருக்கிறது. ஆவியானவர் கிரியை செய்வதற்கு இடம் கிடையாது. ஆராதிக்கும் பொழுது சிந்தா மண்டலம் சிதறாதபடிக்கு ஆராதிக்க வேண்டும். ஆராதனை ஸ்தலத்தில் உட்காரும் போது தான் சிந்தனைகள் வேறு எங்கெல்லாமோ இருக்கிறது. நம்முடைய சிந்தனைகள் வேறு எதேதோ காரியங்களை யோசிக்கிறது. வேண்டாம், அப்படிப்பட்ட சிந்தனைகள் நமக்கு வேண்டாம். அதை ஓவர்டேக் பண்ணி பைபிள் சொல்லுது, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன். ஓவர்டேக் பண்ணி அதை தாண்டி சிந்தா மண்டலத்துக்கு இடம் கொடுக்காமல், தீமையான சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல், ஒரு முகத்தோடு ஒரு மனதோடு, அன்னைக்கு விசுவாசிகளெல்லாம் மேல் வீட்டறையில் ஒரு மனதோடு கூடியிருந்தார்களாம். அதுபோல ஒரு மனதோடு நீண்ட நேரம் தேவனை துதியுங்கள், தேவனை ஆராதியுங்கள். ஆராதனை ஸ்தலத்தில் தெய்வம் கிரியை செய்கிறதை காணாமல் உங்கள் ஆராதனையை நிறுத்தாதீர்கள். தொடர்ந்து கர்த்தருக்காக செயல்படுவோம். ஆமை. இந்த ஆராதனை அப்படிப்பட்ட ஒரு ஆராதனையாய் மாறட்டும். கர்த்தர் நல்லவர் என்பதை ஒவ்வொரு நாள் ருசி பாருங்கள். அவர் மேலே நம்பிக்கையாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.